இப்ப வால்பாறையில ஒரு பொண்ணு செத்து போச்சு இல்ல, அந்த செத்து போன பொண்ணு, அதாவது வாத்தியார்கள் திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தீ குளிச்சு செத்து போன பொண்ணு, அந்த பொண்ணை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. அது உண்மையும் கூட. அது எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இந்த காலத்துல இருக்க பிள்ளை, அந்த பிள்ளைய மட்டும் சொல்லல, இந்த காலத்துல இருக்கிற எந்த பிள்ளைகளுக்குமே அந்த ஒரு ஏத்துக்கிற அந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது இல்லாம போயிடுது. சட்டுப்புட்டுன்னு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து போறாங்க உள்ளது. அதெல்லாம் இல்ல இல்ல யாரும் அதுக்கெல்லாம் வக்காலத்துல வாங்க முடியாது. அந்த பிள்ளைகளை சொல்றவங்க, அந்த இப்ப இருக்கிற வாத்தியார்களுக்கு பிள்ளைகளை எப்படி பக்குவமா பாத்துக்கணும், அவங்கள்ட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், அவங்களுக்கு ஏத்தாப்புல எப்படி அவங்கள மாத்தணும், இதெல்லாம் ஏதாச்சும் அந்த வாத்திக்கு தெரியுதா? இல்ல அதை பத்தி கொஞ்ச நாள் கவலைப்படுறாங்களா? எந்த வாத்தியாரை பத்தி கவலைப்படுறாங்கன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் அந்த புள்ள ஆஸ்பத்திரியில இருக்கிறப்போ அது பேசுன அந்த பேச்சை கேட்டுச்சுன்னா அப்ப இருந்தே உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். இது தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஏன்னா பிளைண்டா நம்ம எங்கேயுமே எதையுமே தெரியாம இப்படி எல்லாம் இல்லாததுனாலதான் இப்படி ஆகுது அப்படின்றத நீங்க எதையும் சொல்லிடக்கூடாது. அந்த புள்ள சொல்லுது, வலிச்சு சீவிட்டு வரிய எண்ணெய வச்சு நீ என்ன கிளவியா அப்படின்னு எங்க டீச்சர் என்னைய பார்த்து கேட்கல. இது டீச்சருக்கு முதல்ல தேவையா? பாடி ஷேமிங் வெளியில பப்ளிக்ல பண்றதே எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். இது ஸ்கூலுக்குள்ள எல்லா பிள்ளைகளுக்கு முன்னாடி அந்த இது டபக்குன்னு அந்த புள்ள தோன்றது. எந்த அளவுக்கு சில விஷயங்கள் பிள்ளைகளை டீப்பா இம்பாக்ட் பண்ணிருக்குன்னு பாருங்க. இது ஒரு தடவை சொன்னோன்னா அந்த பிள்ளை இந்த முடிவுக்கு வரல. ஒவ்வொரு முறை சொல்லி அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, அந்த பிள்ளையோட அம்மா அப்பா வந்து சொல்லியிருக்காங்க. பல முறை கேட்டு இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அதையே வந்து ரொம்ப டீப்பா இறங்கி பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்க மேட்ரு. அந்த புள்ள எப்படி சீவிட்டு வந்தா உனக்கு இங்க நோவுது, நீ என்ன இந்த ஸ்கூலா நடத்துற, இந்த பிலிம் ஸ்கூலா நடத்துற, இல்ல ஃபேஷன் ஷோ நடத்துறியா? எப்படி வந்தா உங்களுக்கு நான் வலிச்சு சீவிட்டு வரும், பப்பரப்பான்னு வரும், எப்படியோ அது அந்த புள்ள பார்க்கறதுக்கு டீசெண்டா இருக்கா இல்லையா? கிழவியா இருக்கட்டும் கொம்மையா இருக்கட்டும் உன்னை கேட்டாங்களா அதெல்லாம்? இப்ப அந்த அந்த டீச்சர் இப்படி கூப்பிட்டு கேட்டுக்கணுமா, கேட்கறது இல்லையா? ஓ வேலை என்ன? பாடம் நடத்துறது, ஒழுங்கா இருக்க சொல்லி கொடுக்கறது. எண்ணெயை வச்சு வலிச்சு இந்த காலத்துல எந்த புள்ளை சீவு, அந்த புள்ளை சீவிட்டோம்னா அந்த புள்ளைய பார்த்து இப்படி சீவுங்கப்ப முடி நல்லா வளரும், முடி கொட்டாது, இல்லாட்டி பின்னாடி எல்லாருக்கும் முடி கொட்டி போயிரு, நரைச்சு போயிரு சொல்றதா இல்லையா? அதை விட்டுட்டு அந்த புள்ளைய நக்கல் பண்ணிருக்கு. அந்த பிள்ளைக்கு உள்ளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஆட்டோமேட்டிக். அந்த புள்ள தாழ்வு மனப்பான்மையில இல்ல, இவங்க அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு ஆக்கிட்டாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து ஆக்கிட்டாங்க. அதை பத்தி யாருமே தடுக்கல. அதான் இதுக்கு வந்து ஒரு டீச்சர்ஸ் குழு இருக்கும் போல, யார் யாரை எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணலாம். எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்ப எக்ஸாம் பேடை தூக்கி போட்டு கண்ணத்துல 4 தடவை சல்லார் சல்லார்னு அழுந்தாங்க டீச்சருங்குது.
எக்ஸாம் ஹாலுக்குள்ள அறைய வேண்டிய பிட் அடிச்சா புடிச்சா கொண்டு போய் விடு, கேட்டு இருந்துச்சா ஹாலை விட்டு வெளியில அனுப்பு, இல்ல வேற ஏதாச்சும் தப்பு தண்டா பண்ணுச்சா பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு. அடிக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சாலே இழுத்து போட்டு மறுபடியும் நாளை கேள்வி கேட்பாங்க. இப்ப ஸ்கூலுக்குள்ள உட்காந்து அதாவது அடிக்க வேண்டிய விஷயங்களுக்கு தாராளமா அடிக்கலாம். ஆனா இது வந்து அடிக்கிற இது வந்து ஏதோ மட்டம் தட்டி அவங்கள வந்து வேணுமே கார்னர் பண்ற மாதிரி இருக்கு. சார், பிடிக்காத பிள்ளைகளை இப்படித்தான் பண்ணுவீங்களோ, இப்படித்தான் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம அந்த புள்ள நான் நல்லா படிக்கிற புள்ள, லெட்டர் அந்த இதை எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும், ப்ராக்ரஸ் கார்டை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். நல்லா படிக்கிற புள்ள என்னைய கூட்டி போயிட்டு ஸ்லோ லேர்னர் கூட அந்த புள்ளைய அந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளி இருக்காங்க. சாதாரணமா அந்த சடக்குன்னு வந்து முடிவை எடுத்துருவாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனா நொந்து நொந்து வேற வழி இல்லாம எடுக்கிறது வேற. ஒரே அடியில எடுக்கிறதுக்கும் அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கு. அந்த பிள்ளையோட அப்பா அம்மா ஸ்கூலுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, நான் பாத்துக்கிறேன்னு இருக்கேன். ஒரு மக்கு ஹெட்மாஸ்டர். அவன் ஹெட்மாஸ்டர் எல்லாம் கிடையாது, அது வந்து எதுக்கு இருக்குன்னு அதெல்லாம் ஒரு குப்பை தொட்டி. இந்த மாதிரி ஆசிரியர்கள்லாம் உள்ள வச்சு நியாயமா இப்ப என்னால என்ன பண்ணிருக்கணும்? அதாவது நீ அடிச்சதை பத்தி எல்லாம் வந்து தப்பெல்லாம் சொல்லல, ஏன் இந்த மாதிரி அவமானப்படுத்தணும்? இது அடிச்சதுல அவமானப்படுத்தணும். அடிக்கிறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இதை கூப்பிட்டு என்கொயரி வைக்கணுமா இல்லையா? ஒழுங்கு அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, டீச்சர்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்ற பேரண்ட்ஸும், டீச்சர்ஸ் என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது அப்படின்ற டீச்சர்ஸும் சத்தியமா பிள்ளைகளை தான் கெடுத்து விட்டுருவாங்க. இந்த ரெண்டுமே பிள்ளைகளுக்கு கேட்டு அவங்க எதிர்காலத்துக்கு கேடு. இது ரெண்டையும் வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? இந்த 3 ஹெட்மாஸ்டர் சேர்த்து அந்த 4 பேர் மொத்தம். இந்த 4 பேர் எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? ஒட்டுமொத்த அந்த ஸ்கூல். இதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல அந்த பிள்ளையெல்லாம் வந்து வெளியில போய் சொல்லுமா? சொல்ல முடியுமா? 9வது படிக்கிற பிள்ளை, இது வந்து 5வது 6வது ஒண்ணும் தெரியாத பிள்ளைகளா இருக்கு. எல்லாம் தெரிஞ்ச பிள்ளை, ரெண்டும் கட்டான் நிலைமையில இருக்கிற பிள்ளை. அந்த பிள்ளைகளை எவ்வளவு கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம டீல் பண்ணிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, அந்த பிள்ளை மேல தப்பா? நன்றி.